மார்கழி மாதம் அம்மா அனுப்பி வைத்தாள் அவனை பாரென்று. தேவாரம் திருவாசகம் தீண்ட நான் கண்டதோ குவளைச் சுண்டல், கைப்பிடி பொங்கல். பரீட்சைக்கு பயம் வந்து அவனோடு பரஸ்பர ஒப்பந்தம். சிதறு தேங்காய்க்குள் என் வாழ்க்கை. இறைவனான என் தங்கைக்கு பாவாடை சட்டை படையல் எடுக்க வருவாள் என காத்திருந்தேன் தூங்கா இரவோடு. அவள் வரவில்லை. குலதெய்வம் கருப்பண்ணசாமி என்றாள் என் பாட்டி. ஓடிப்போய் பார்த்தேன். ஒரே ஒற்றுமை இருவருக்கும், கருப்பு. வாரம் இருமுறை கோவில் பயணம். வருவான் என எதிர்பார்த்திருந்தேன். வந்ததோ என் வசக்காரி. ராமாயணம் படித்தேன். ராவணன் நாயகனானான். என்ன சொல்ல, நானும் அவனும் ஒரே சாதி. மகாபாரதம் பார்த்தேன். மனதில் நின்றதோ விளம்பரங்கள். நாத்திகனானேன், அவன் விடவில்லை. ஆத்திகனானேன், அவன் வரவில்லை. இப்போது கண்டேன், உறவுகளுக்காக உறக்கம் விற்பவன் விழிகளில் சிவனையும், கனவுகளோடு வந்து நினைவுகளோடு திரும்பும் வெளிநாட்டு வேலைக்காரியின் புன்னகையில் பெருமாளையும், அன்பை அள்ளிக் கொடுக்கும் இதயங்களிலெல்லாம் இறைவனையும். அவர்கள் வழி நடந்தேன். இறைவன் வந்தான் என்னோடு.